வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. பொன்னி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாவி பக்கத்தில். அக்கா இல்லை பொம்மி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஹோம்ஒர்க்லாம் பார்க்கணும்ல, வா நான் உனக்கு சொல்லித்தரேன், எல்லாத்தையும் வந்து பண்ணி முடிச்சிடலாம், அக்கா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்கன்னு பொன்னி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல ரித்திகா வராங்க. என்ன ஆச்சு, என்ன இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இல்லை அம்மா வரணும், இல்லை அயலி வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, எதுக்காக ஏன்னு ரித்திகா ஃபஸ்ட்டு அமைதியாக வந்து கேட்குறாங்க. அம்மா வந்து ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும்னு நான் சொல்லிட்டேன், இருப்பினும் ஹோம்ஒர்க் செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அயலி வந்தால் தான் செய்வேன்னு சொல்கிறா அண்ணி அப்படின்னு ரித்திகா கிட்ட பொன்னி வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா பாவை, இந்த வீட்டில் ஒன்று இவங்க இருப்பாங்க, நான் நிரந்தரமாக இருப்பேன், அவ்வளோதான். பாக்கி இருக்கிற ஆள்லாம் டெம்பரவரி தான், அவங்க எல்லாரும் இங்கேருந்து போயிடுவாங்க. தேவையில்லாமல் அவங்களுக்காக நீ வந்து அடம் பிடிக்காத, அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, அவங்க தான் வரணும், எனக்கு அவங்க சொன்னால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க ரித்திகா. அமைதியாக சொன்னால் உனக்கு புரியாதா, ரெண்டு மூணு நாளில் அவங்க ஓடி போயிடுவாங்க இங்கேருந்து, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன செய்வ, நாங்கள் சொல்கிறது தான் நீ கேட்ட ஆகணும், இதை விட்டால் உனக்கு வழி இல்லைன்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொன்னால் கேட்க மாட்டேங்கிற, என்ன உன்னை உதச்சாதான் கேட்பியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என்ன நீ இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, பின்ன இவ சொல்கிறது ஏதாவது நியாயம் இருக்கா, ரெண்டு மூணு நாளில் அவங்க இங்கேருந்து போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ நான் சொல்கிறது தானே இவ கேட்கணும், கேட்காம அழுது அடம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் போகிறேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, உங்களை பார்த்தாலே வந்து எனக்கு கடுப்பாக வருதுன்னு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவளுக்கு இருக்கிற இதுக்கு இவ்வளோ கோவம் வருதா, என்ன இவ இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, அண்ணி விடுங்க அண்ணி, யாருமே நம்ம மதிக்கிறது இல்லை, இதில் நான் வேற பஞ்சாயத்துக்கு வேற வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது, பாவையை கூட என்னால் சமாளிக்க முடியல, இதெல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து கோச்சிக்கிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ரித்திகா சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கறதுக்காக பாவை நம்ம அயலியும் சிவாவையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, பாவை ஏன் சோகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அயலியை வந்து கட்டி பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுகுறாங்க. என்னம்மா ஆச்சு, ஏம்மா அழுவுற அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை சில பேர்லாம் ஏதோ ஒன்று சொன்னாங்க, யார் என்ன சொன்னா, ரித்திகா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அயலிக்கு கோவம் வந்துருச்சு. என்ன ரித்திகா வந்து வாலாட்டுறாளா திருப்பியும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னான்னு கேட்டுப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் Ayali அப்படின்னு சிவா சொன்னதுனால என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. நான் மாட்டுக்கும் ஹோம்ஒர்க் செய்யலான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒன்று அம்மா சொல்லி தருவாங்க, இல்லாட்டி நீங்கள் சொல்லி தருவீங்க, இதுதானே இந்த வீட்டில் வழக்கமாக நடக்கும். ஆமாம் இதுதான் நடக்கும், ஆனால் இங்கே அப்படியெல்லாம் ஒரு விஷயமும் நடக்கவே இல்லை. அவங்க என்ன திட்டிட்டாங்க, ஏன் என்ன ஆச்சு, என் மனசு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. அப்படி ரித்திகா என்ன சொன்னா, ரித்திகா சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே யாருமா சொன்னால் இங்கேருந்து நாங்கள் போயிடுவோன்னு, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காத, அவங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை அவங்க கோவப்பட்டு உண்மையாக தான் வந்து சொன்னாங்க, இல்லைம்மா அவங்க நம்மளை எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது டக்கு டக்குன்னு அந்த இடத்துல ரித்திகா வராங்க. ரித்திகா வந்து தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிறதுக்குனே வராங்க அந்த இடத்துல. ஏய் சும்மானு இருக்க மாட்டியா, பொண்ணுக்கிட்ட என்ன தேவையில்லாம வந்து நம்பிக்கை வந்து கொடுக்குற, ரெண்டு மூணு நாளில் நீங்கள் இங்கேருந்து போயிட்டீங்கன்னா நாங்கள் சமாளிக்கிறது போதும் போதும்னு ஆகிடும், தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு நம்ம அயலி வந்து கத்துறாங்க. சின்ன பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாது எப்படி பக்குவமாக நடந்துக்கணும்னு கூட உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, யாரை பார்த்து சொல்கிறோன்னு தெரியாமல் பேசுறியா, உனக்கு அறிவு இல்லையா இல்லை எனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த வீட்டில் நிரந்தரமாக வந்து தங்க போகிறது நானும் கபிலன் எல்லாரும், ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் சொந்தமா பந்தமா அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களால் எப்படி இந்த வீட்டில் வந்து தங்க முடியும்? தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் சொல்கிறது தான் நடக்கும். பாவை நீ என் பேச்சை கேட்டு தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லி அந்த இடத்துல அயலி முன்னாடியே கையை தூக்கி வந்து பேசுகிறாங்க. சொல்கிறத கேட்குறியா இல்லையா? கேட்க முடியாது, எனக்கு அயலியும் சிவாவும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல திருப்பி ஏதோ குச்சி மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வரலான்னு கை தூக்கி அடிக்கலான்னு வரப்ப நம்ம அயலியும் சிவாவும் வந்து கரெக்டாக வந்து நிற்கிறாங்க. நம்ம அயலி அந்த குச்சியை பிடுங்கி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏய் கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்னையே அடிக்கிற அளவு ஆயிட்டல்ல, இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது செல்வராணி வந்துடுறாங்க. என்ன இங்கே பிரச்சனை? என் அக்கா என்ன அடிச்சிட்டா, இந்த வீட்டில் இதை விட்டால் வேற வேலையே இல்லை, எல்லாருக்கும் பஞ்சாயத்து பண்ணி பண்ணி என்னால் பார்க்கவே முடியலன்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு அயலி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நேத்தி தான் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ண, திருப்பி இதே மாதிரி பண்ணா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது பாவையை அடிக்க வந்தா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உங்ககிட்ட சொல்லி எங்களை திட்டு வாங்க வைக்கிறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது, புரிஞ்சிச்சா உங்களுக்குன்னு செல்வராணியும் சேர்த்து வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இங்கே யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு பசங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்ககிட்டலாம் வந்து உங்கள் பருப்பெல்லாம் வேகாது, மரியாதையாக இங்கேருந்து போங்க அப்படின்னு அயலி வந்து கடுப்பாகி திட்டிவிட்டாங்க அந்த இடத்துல. ஏய் வயசானவங்கன்னு கூட நினைக்காம என்னையே திட்டுற, பின்ன இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு உங்கள் மருமகளை வந்து கண்டிக்க உங்களுக்கு துப்பு இல்லை, எங்ககிட்ட வந்து பேசுகிறீங்களா? இதெல்லாம் எனக்கு தேவை தான், இந்த வீட்டில் உங்களை நல்ல விதமாக வந்து பார்த்துக்குறோம்ல, இதுவும் தேவை தான், இதுக்கு மேலேயும் தேவை தான். அப்பா சாமிகளா நீங்கள் இங்கேருந்து போங்கய்யா, அதுதான் ஏன் எங்களுக்கு நிம்மதிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. ஏன் அயலி அவங்கக்கிட்ட எப்படி பேசுனேன்? பின்ன ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அப்படியே கூட்டம் கூட்டமாக சேர்ந்து ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ண முடியுமா, ஏதாவது ஒன்று சந்தர்ப்பம் அமையாதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் பேசி அனுப்பிச்சி வைக்கணும். அதை விட்டுட்டு அமைதியாக இருந்தால் ஏறி மிதிச்சு போடுவாங்க. நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு தான், அண்ணி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது செல்வராணி வந்து இந்திராணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்திராணி என்ன Ayali வந்து அவமரியாதை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்துச்சு, நீங்கள் இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் இது எல்லாத்தையும் வந்து அமுச்சு வச்சுருக்கேன். அயலியெல்லாம் அப்படி எதுவும் சொல்ல மாட்டாங்களே சித்தி, இப்போ நானே வந்து அமுச்சு வச்சுருக்கேன்னு சொல்லி ரித்திகா இது எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது எல்லாத்தையும் அமுச்சு வைக்கிறாங்க. நம்ம இந்திராணிக்கு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே என்னது அயலியா இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கா, என்ன திமுறா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, எதுக்காக இப்படி பேசுகிறான்னு சொல்லி இந்திரா வந்து யோசிக்கும் போது பார்த்துட்டியாமா, இல்லை இதுவும் சும்மானு சொல்லுவியா, சரி சித்தி நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி வந்து வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. அவங்க இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னா செல்வராணியும் ரித்திகாவும் இந்த பக்கம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம அமுச்சு வச்ச வீடியோ நல்ல வழியாக போச்சு, நல்ல வேலைம்மா நீ வந்து கரெக்டான நேரத்தில் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்க. ஆமாம், இது மாதிரி நேரம் சந்தர்ப்பம் கால அவகாசம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இனிமேட்டு இந்திரா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, இந்திரா எனக்கு பொண்ணு மாதிரி, நான் அவளுக்கு அம்மா மாதிரி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னெல்லாம் வந்து இந்திரா என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டா. சிவாவும் அயலியும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நம்ம இந்திராணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எங்கள் சித்தி எனக்கு அம்மா மாதிரி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களே வந்து பேசுவீங்களா? தயவு செஞ்சு உங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியல, நடந்ததெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது பாவைக்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேளுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னு சொன்னோன்னே பாவைக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னே தெரியல. என்னென்னமோ ரித்திகா வந்து சொல்லி வைக்கிறா. அதுவும் சின்ன பொண்ணுக்கிட்ட நாங்கள் இங்கேருந்து போயிடுவோமா, அதனால நீ ஏன் பேச்சு தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக வந்தா. அதுக்கு செல்வராணியும் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு கடுப்பாயிடுச்சு, அதனால தான் நான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நடந்தது என்னமோ இதுதான் அப்படின்னு சொல்லும்போது ஏங்க பாதி தான் எப்போதும் வந்து சொல்லுவீங்களா, ஃபுல்லாக வந்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம இந்திரா வந்து கத்துறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.